பெகோவா நகரின் அருகில் ஊர்ணை என்ற கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் சங்கமேஸ்வரர் கோயிலின் இறைவனின் இருப்பிடம். உள்ளே இறைவன் இருக்கிறார், வெளியே நந்தியம்பெருமான் இருக்கிறார், நேர் எதிரேயும் இறைவன் இருக்கிறார். மிகப்பெரிய கோயில், மிகப்பெரிய கோயில். இறைவன் மிக கம்பீரமாக பெற்றிருக்கிறார். சங்கமேஸ்வரர் தாம், சங்கமேஸ்வரர் கோயில். ஓம் நமச்சிவாய. சங்கமேஸ்வரர் கோயிலின் இறைவனுக்கு அருகில் இறைவன் விட்டிருக்கிறார், உள்ளே இறைவன் விட்டிருக்கிறார். அசுரர்களும் தேவர்களும் திருப்பாற்கடலை கடைந்த காட்சி இங்கே தத்ரூபமாக இருக்கப்பட்டிருக்கிறது. ஓம் நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம். பெகோவா நகரின் வெளிப்புறத்தில் அமைந்துள்ள சிறு கிராமமான ஊர்ணை என்ற கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் சங்கமேஸ்வரர் கோயில். இறைவனை காண செல்லும் வழி. கோவிலின் வெளிப்புற பிரகாரம். மிக அருமையாக கோவிலை நிர்வகித்து வருகின்றனர். ஓம் நமச்சிவாயம். பெகோவா நகரின் அருகில் அமைந்துள்ள ஊர்ணை என்ற கிராமத்தில் அமைந்திருக்கும் சங்கமேஸ்வரர் கோயிலின் வடக்கு வெளிப்புற பிரகாரத்தின் காணொளி. ஓம் நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம். இங்கு ஆசிரமமும் அமைக்கப்பட்டுள்ளது. பெகோவா நகரை அடுத்த ஊர்ணை என்ற கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் சங்கமேஸ்வரர் கோயிலின் வடக்கு வாசல் புறம்.
கோவிலின் எதிர்ப்புறத்தில் திருக்குளமும் உள்ளது. இந்த கோவில் சமீபத்தில் தான் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. ஓம் நமச்சிவாயம் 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 ஹர ஓம் நமச்சிவாயம். பெகோவா நகரின் அருகில் உள்ள ஊர்ணை என்ற கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் சங்கமேஸ்வரர் கோயிலின் கீழவாசல் கோபுர தரிசனம். பிரசாத கடைகள், பூக்கடைகள் நமது ஊர் போலவே தோன்றிருக்கின்றன. இங்கு இது மிக பிரபலமான கோயில். உள்ளே செல்வதற்கு கேட் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ஹரஹர ஓம் நமச்சிவாயம் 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 ஹரஹர சங்கர.